அனைவருக்கும் வணக்கம். சரஸ்வதி தேவியை நவராத்திரி காலத்தின் போது கடைசி மூன்று நாட்களில் மட்டும் வழிபடுவோம். ஆனால் சரஸ்வதி தேவியின் பரிபூரண அருளை பெறுவதற்கு ஏற்ற நாளாக வசந்த பஞ்சமி கருதப்படுகிறது. வாழ்க்கை வசந்தமாக மாறுவதற்கு வசந்த பஞ்சமி நாளில் சரஸ்வதி தேவியை மனதார வழிபடுவது சிறப்பு. வசந்த பஞ்சமி என்பது கல்வி மற்றும் கலைகளில் கடவுளான சரஸ்வதி தேவியின் திரு அவதாரமாகும். இதனால் இது சரஸ்வதி தேவிக்குரிய மிக முக்கியமான வழிபாட்டு நாளாக கருதப்படுகிறது. இந்த நாளில் மஞ்சள் நிற உடை அணிந்து மஞ்சள் நிற மலர்களை சரஸ்வதி தேவிக்கு அலங்காரம் செய்து மஞ்சள் நிறத்தில் இருக்கக்கூடிய இனிப்பு வகைகளை நெய்வேத்தியமாக படைத்து வழிபடுவது நல்லது. தை மாதத்தில் வரும் வளர்பிறை பஞ்சமியை வசந்த பஞ்சமியாக கொண்டாட கொண்டாடுகிறோம். இந்த நாளில் சரஸ்வதியின் அருளால் ஞானம், அறிவு, கலைகள் மற்றும் போட்டிகளில் வெற்றி பெற, போட்டித் தேர்வுகளில் வெற்றி அடைய, பேச்சு ஆற்றல் சிறப்பதற்கு ஆகியவற்றை பெறுவதற்கு சில குறிப்பிட்ட பொருட்களை தானம் செய்வது மிக மிக நல்லது. வசந்த பஞ்சமி அன்று என்னென்ன பொருட்களை தானம் செய்ய வேண்டும் என்பதை பற்றி நாம் தெரிந்து கொள்ளலாம். இந்த நாளில் சரஸ்வதி தேவிக்கு மோதகம், மலர்கள், சர்க்கரை பொங்கல், மஞ்சள் நிற மலர்கள் படைக்க வேண்டும். இந்த பொருட்களை நாமும் சாப்பிட்டு மற்றவர்களுக்கு தானமாக அளிக்கலாம். அதே போல் யாராவது ஒரு ஏழை குழந்தைகளுக்கு ஏழை குழந்தைகளின் கல்விக்கு தேவையான உதவிகளை செய்யலாம். இதனால் நம்முடைய கல்வி சிறந்து வாழ்க்கை சிறக்க சரஸ்வதி தேவி அருள் செய்வாள். பள்ளி செல்லும் குழந்தைகளுக்கு குறைந்தபட்ச பேனா, பென்சில், நோட்டு ஆகியவற்றை வாங்கி கொடுக்கலாம். வசதி உள்ளவர்கள் ஏதாவது ஒரு குழந்தையின் கல்வி செலவை ஏற்கலாம். இதனால் சரஸ்வதி தேவியின் அருள் உங்கள் குடும்பத்திற்கு எப்போதும் நிறைந்திருக்கும். வசந்த பஞ்சமி மாணவர்கள் வழிபட வேண்டிய நாளாகும். இந்த நாளில் தங்களின் கல்வி சிறக்க மாணவர்களும் குழந்தைகளும் சரஸ்வதி தேவியை பூஜை செய்து வழிபட வேண்டும். உயர் கல்வி பெற வேண்டும், அவற்றில் வெற்றி பெற வேண்டும் என்பவர்கள் இந்த நாளில் தங்களின் புத்தகம், நோட்டு ஆகியவற்றை சரஸ்வதி தேவிக்கு முன் வைத்து வழிபடலாம். இதனால் சரஸ்வதியின் சரஸ்வதி தேவியின் அருளால் படிப்பில் இருக்கும் சிரமங்களை நீங்கி கற்கும் திறன் அதிகரிக்கும் என்பது நம்பிக்கை. வசந்த பஞ்சமி நாளில் சரஸ்வதி தேவிக்கு உரிய மந்திரத்தை சொல்லி வழிபடுவதால் வெற்றி பெற முடியும். அந்த மந்திரத்தை நாம் இன்றைக்கு நாம் பாராயணம் செய்யலாம். சரஸ்வதி மந்திரங்கள். ஓம் சரஸ்வதியே நமக. ஓம் கிரீம் I'm cream சரஸ்வதியே நமக. ஓம் I'm cream க்ளீம் மகா சரஸ்வதி தேவியே நமக. இந்த மந்திரங்களை நீங்கள் வந்து உங்கள் குழந்தைகளை சொல்ல சொல்லி நீங்களும் வந்து சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். அனைவருக்கும் நன்றி.